ஏற்கனவே கேட்டிருந்தார். உண்ணாவிரத காரணங்களை விளக்கும் பல்வேறு நபர்களின் உரைகளோடு அந்த நாள் நிறைவுக்கு வர இரவு பதினோரு மணி அளவில் வந்து திலீபனை சந்திக்கிறார் தேசிய தலைவர் பிரபாகரன். தான் எடுத்துக்கொண்ட தீர்மானத்தின் காலை கடன்களை அதிக சிரமமின்றி முடித்துக் கொண்டு தினசரி பத்திரிகைகளை படித்து விடாது அவர் கைகளை வந்து சேர்க்கிறது. கேட்பேனோ என தெரியாது என ஆரம்பித்து பேசிய வரிகள் கடுமையானவை. முதலில் கரும்புலி தாக்க நினைவு கூர்கிறார். கண்டிப்பாக என் மக்கள் விடுதலையினை காண்பார்கள். கூடியிருந்து கேட்ட மக்கள் கண்ணீர் விட்டு கதறினார்கள். அன்றிரவும் தலைவர் வந்து திலீபனை சந்திக்கிறார். சோர்வுடன் படுத்திருந்த திலீபனின் தலையை தனது கரங்களால் வருடுகிறார். ஒரு தகப்பனின் அன்பையும் தாயின் பாசத்தையும் ஒன்றாக குழைத்தது போலிருந்தது அந்த ஸ்பரிசம். மூன்றாவது நாளன்று எழுந்த திலீபன் பார்ப்பதற்கு சற்று விகாரமாக தெரிந்தார். வானம் திறந்து மழை பொழிய ஆரம்பிக்கிறது. மக்கள் அசைவதாக இல்லை. மழையில் நனைந்தவாறே மக்கள் போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவதாக அவர்கள் எழுத்தில் தர வேண்டும். இல்லையென்றால் இந்த தமிழ் மக்களாலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட மக்கள் கொந்தளி ஆரம்பித்திருந்தது. உதடுகள் பாலம் பாலமாக வெடித்திருந்தன. இந்திய படை தென் பிராந்திய தளபதி திபேந்தர் சிங் இலங்கைக்கு வந்து பிரபாகரனையும் திபேந்தர் சிங், இந்திய தூதரக பாதுகாப்பு அதிகாரி குப்தா ஆகியோர் இந்தியாவின் சார்பிலும் விடுதலை புலிகள் சார்பில் அவ்வியக்கத்தின் தலைவர்
ஈழ விடுதலை மற்றும் விடுதலை புலி நகைப்புக்குரிய ஒன்றாக மாறிவிட்ட இக்கால சூழலில் கொண்ட கொள்கைக்காக சொட்டு நீர் அருந்தாமல் உயிர் துறந்து உலகத்தின் செவிப்பறைகளில் உண்ணா நோன்பின் மகத்துவத்தை ஓங்கி ஒலி இரு இனங்களுக்கு இடையே சுமூக உறவை உண்டாக்க இந்திய பெருநிலத்திலிருந்து எதிர்த்து நிற்பதா, சரணடைவதா, இல்லை அவர்கள் கொடுப்பதை பெற்றுக்கொண்டு மண்டியிடுவதா? கொடு மேலாக அமைதி காத்ததன் அறவழியில் போராடியதன் விளைவுதான் என்ன? என்ன மிஞ்சியது? நில உரிமை இல்லை, வரி வசூல் செய்யும் உரிமை இல்லை, காவல்துறை என்ன செய்துவிட முடியும்? கூடுதலாக கொடுக்கும் அடக்குமுறைகள் வேறு. அதற்கு பிறகுதான் ஈழத்தமிழ் இளைஞர்களின் கையில் ஆயுதம் வந்து சேர்ந்தது. சிங்கள படையின் ஆயுதங்களுடன் நேருக்கு நேர் மோதி ஒப்பந்தம் என்கிற பெயரில் ஈழத்தமிழ் மக்களின் உரிமைகள் பறிபோக மீண்டும் ஓர் ஒப்பந்தம் கையொப்பமானது. ஈழ மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் நிர்பந்திக்கப்பட்டனர். ஈழத்தமிழ் மக்களை கொன்றொழிக்க அவர்களின் விட்டுச் சென்ற போராட்ட வழிமுறைகளை கையில் எடுத்தார். நல்லூர் முருகன் ஆலயத்துக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி உண்ணா நோன்பை தொடங்கினான் திலீபன். அவர் வைத்த ஐந்து கோரிக்கைகள்: பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இன்னமும் தடுப்பு காவலில் அல்லது சிறைகளில் உள்ளோர் விடுவிக்கப்பட வேண்டும். புனர்வாழ்வு என்ற பெயரில் தமிழர் தாயகத்தில் நடத்தப்படும் சிங்கள குடியேற்றங்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இடைக்கால அரசு நிறுவப்படும் வரை புனர்வாழ்வு என்று அழைக்கப்படும் சகல வேலைகளும் நிறுத்தப்பட வேண்டும். வடகிழக்கு மாகாணங்களில் காவல் நிலையங்கள் திறக்கப்படுவது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்திய அமைதி ஈழத் தமிழ் மக்கள் தான் அங்கம் வகித்த இயக்கத்தை நிரூபிக்க இதை விட்டால் வேறு வழி இல்லை. தாம் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்கவில்லை என்பதை ஈழ மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் சொல்ல வேண்டிய தருணம் இது. இன்னொரு இராணுவம் எங்கள் மண்ணில் படி அவரின் பனிரெண்டு நாள் போராட்டம் எப்படி இருந்தது என்பதனை பார்ப்போம். முதல் நாள் போராட்டம் தொடங்கிய அன்று திலீபன் மேடை ஏறி உண்ணாவிரத சிறுநீர் மட்டும் கழித்துவிட்டு மேடை ஏறினார். உடல் சக்தி விரயமாகும் என்று இரண்டு நிமிடங்கள் மட்டுமே உரை நிகழ்த்தினார். அன்று பிரபாகரன் திலீபனை சந்தித்தார். மூன்றாம் நாள் திலீபன் விழிக்கும் போது என்றும் சிறுநீர் கழிக்க முடியாமல் அவதிப்பட்டுள்ளார். மருத்துவ சோதனைக்கு மறுத்துவிட்டார். நான்காம் நாள் திலீபனால் படுக்கையை விட்டு எழுந்திரு கர்னல் அவரை சந்தித்து பேசிவிட்டு மேலிடத்தில் பேசுவதாக சொல்லியிருந்தார். ஆறாம் நாள் திலீபனால் பேச முடியாமல் போனது. ஏழாம் நாள் இந்திய பத்திரிகைகள் இலங்கை சென்றிருந்தது. அவர்களிடம் திலீபன் எந்த மொழியும் திலீபன் எட்டாவது நாள் அவருடன் சேர்ந்து பொதுமக்களும் உண்ணாவிரத போராட்டத்தில் களமிறங்கினார்கள். ஒன்பதாவது நாள் திலீபனால் கண் திறக்க முடியவில்லை. அன்று இந்திய தூதுவர்கள் மற்றும் விடுதலை புலிகள் இடையே இரண்டு கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்து தோல்வியில் முடிந்தது. பத்தாவது நாள் திலீபனின் உடல்நிலை மிகவும் மோசமாகி நாடி துடிப்பு நிமிடத்திற்கு ஐம்பத்தி இரண்டு எனவும் இரத்த அழுத்தம் எண்பது பை ஐம்பது எழுந்து என் தோழர்களுடன் சேர்ந்து நமது லட்சியத்திற்காக உழைப்பேன் என்றார். பதினோராவது நாள் உடல் அசைவுற்றிருக்கிறார் திலீபன். அவருக்கு மிகவும் பிடித்த பாடலான ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதங்களை எனக்குத்தா, உன் சீருடைகளை எனக்குத்தா என்ற பாடலை அங்கிருந்தோர் பாடினார்கள். அவர் வைத்த கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாததால் பன்னிரண்டாவது நாள் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்துக்கு அந்த வீரன் ஒரு சொட்டு தண்ணீர், ஒரு பருக்கை உணவு என எதையும் உட்கொள்ளாமல் தனது திடமான கோரிக்கையை மட்டும் நெஞ்சில் வைத்துக் கொண்டு வீர மரணம் அடைந்தார். திலீபனின் உண்ணா நோன்பு அகிம்சை தேசத்து ஆட்சியாளர்களின் காதில் விழாததால், அவனின் கோரிக்கை ஏற்கப்படாததால் காந்தான பின்பும் அதே நிலை நீடிப்பது குறித்து வாய் திறக்காமல் மௌனியாக இருக்கிறார்கள். எனில் அங்கே அமைதிக்கு தடையாக ஆயுதமோ அகிம்சை வழி போராட்டங்களோ இல்லை என்பது நிரூபணமாகிறது. மறுக்கப்படும் உரிமைகள் தான் அம்மக்களை மீண்டும் மீண்டும் போராட
மாணவர்கள் வந்து கைகுலுக்கி தமது அன்பினை வெளிப்படுத்துகிறார்கள். வாய்ப்பர் முரளி காசி ஆனந்தன், ராஜன் ஆகியோர் அவரை சூழ அமர்ந்திருக்க உண்ணாவிரத இடத்தை நோக்கி சென்றது வாகனம். உண்ணாவிரதத்திற்காக யாழ்ப்பாணம் என்னும் கலாச்சார பூமியில் நல்லூர் கந்தசுவாமி கோவில் ஒப்புமிட்ட வெற்றி திலகத்துடன் மோதல் என்பதற்கு சான்று சொல்வதாக அமைந்திருக்கிறது. கல்வியில் தீராத தாகம் கொண்ட திலீபன் புத்தகங்களின் மேல் பிரியமானவன் என்பதால் தான் படிப்பதற்கான புத்தகங்களை ஏற்கனவே கேட்டிருந்தார். தினசரி நாளை நான் சுயநிலை சோர்வுடன் படுத்திருந்த திலீபனின் தலையை தனது கரங்களால் வருடுகிறார். ஒரு தகப்பனின் அன்பையும் தாயின் பாசத்தையும் ஒன்றாக குழைத்தது போல இருந்தது. பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் திலீபனுக்கு ஆதரவாக மூன்றைக்க வேண்டும் என்று கூறினாலும் அவரால் நடக்க முடியவில்லை என்பதால் அவரது படுக்கையிலேயே சிறுநீர் கழிக்க கடைசி வரைக்கும் கைவிட மாட்டேன் என ஏழாவது நாளில் உண்ணாவிரத கரகரத்த குரலில் அழுத்தமாகவே சொல்லிவிடுகின்றான் திலீபன். மக்கள் கூட்டம் தாங்க முடியாத அளவு நல்லூர் முற்றத்தில் முகங்கள் யாவற்றையும் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துகிறார்கள். ஒரு தியாக தீபம் மங்கலான வெளிச்சத்தில் எழுபத்தி இரண்டு. ஆனால் திலீபனின் நாடி துடிப்பு நிமிடத்திற்கு ஐம்பத்தி இரண்டு. ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய சாதாரண சக்திகளையும் திரட்டி அவன் பேசிய நான் இறப்பது நிச்சயம், அப்படி இறந்ததும் வானத்தில் இருந்து என் தோழர்களுடன் சேர்ந்து நமது லட்சியத்திற்காக உழைப்பேன் என்ற வார்த்தைகளை தெரிய வர அவர் வேறு ஒரு கட்டிலுக்கு மாற்றப்படுகிறார். ஒலிபெருக்கியில் திலீபனுக்கு மிகவும் பிடித்த ஓ மரணித்த வீரனே உன் ஆயுதங்களை எனக்கு தா பாடல் ஒலித்து.
அவர் அஞ்சலி செலுத்துகிற காட்சியை.